ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, இந்த வாழ்க்கையோ உனக்கு பிடிக்கவில்லை. இப்பொழுது நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்க்கைதான் உனக்கு பிடிக்கவில்லை. எல்லா நேரத்திலேயும் நீ என்னிடம் கேட்பது பிடிக்காத ஒரு வாழ்க்கையை எதற்கு என்னிடம் கொடுத்தீர்கள் என்று. இது பிடிக்காத வாழ்க்கை அல்ல, இது உனக்கு பிடிக்கப் போகும் வாழ்க்கைதான். யாருக்கு கஷ்டம் இருந்தால் பிடிக்கும்? நீயே சொல். உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது கஷ்டம், அதனால் உனக்கு எதுவுமே பிடிக்கவில்லை. ஆனால் இன்னும் கொஞ்ச நாளில் சந்தோஷம் வரும். அப்பொழுது வந்து சொல்வாய், எனக்கு சந்தோஷமான வாழ்க்கை தான் கொடுத்தீர்கள் என்று. இந்த தெய்வமாகிய நான் எதுவுமே தெரியாமல் செய்வது கிடையாது. புரிந்ததா? எல்லாமே தெரிந்து பிள்ளைக்கு எது நல்லது, எது நல்ல ஒரு அற்புதமானது என்று தெரிந்துதான் கொடுத்திருக்கிறேன். அலட்சியங்களோ வாழ்க்கையில் ஒரு அளவு இருக்கவே கூடாது. ஆனால் ஒரு அளவு இருக்கலாம். ஏதாவது ஒரு விஷயம் நாளைக்கு பார்த்துக்கலாம் என்ற ஒரு அலட்சியம். ஆனால் வாழ்க்கையே அலட்சியமாக இருந்தால் அது எப்படி? அது நான் உன்னுடைய வாழ்க்கையில் மட்டும்தான் பார்த்தேன். அளவுக்கு மீறிய அலட்சியங்கள், அளவுக்கு மீறிய வாழ்க்கையில் அலட்சியங்கள். அந்த அலட்சியங்களோ உன் வாழ்க்கையில் என்ன ஆகிவிட்டது என்றால், ஒரு சந்தோஷத்தை கொடுக்காமல் கவலைகளை மட்டுமே கொடுப்பதாக மாறிவிட்டது. கவலைகள் யாருக்கு வரும் என்றால் அலட்சியம் செய்பவர்களுக்கு மட்டுமே. அதுதான் உனக்கு. சரி விடு, இதுவரைக்கும் நடந்தது நடந்துவிட்டது. இதற்கு மேல் என்ன நடக்கும், என்னென்ன விஷயங்கள் உனக்கு தேவைப்படும், என்னென்ன விஷயங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பத்தையும் மிகப்பெரிய ஒரு அத்தியாயத்தையும் உருவாக்கும் என்பதை தெரிந்து வைத்து கொண்டு ஒவ்வொரு நபர்களிடமும் உங்களுடைய ஒவ்வொரு புதிய வாழ்க்கைக்குள்ளும் நகர்வதற்கான முயற்சிகளை எடுங்கள். காலம் முழுக்கவும் ஏதாவது ஒன்றை தவறு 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 தவறாக நினைத்து கொண்டு, இவர்கள் இப்படிப்பட்டவர்கள், அவர்கள் அப்படிப்பட்டவர்கள், இவர்களை நம்பினேன் எனக்கு துரோகம் செய்து விட்டார்கள், அவர்களை நம்பினேன் எனக்கு துரோகம் செய்து விட்டார்கள் என்று நினைத்து போட்டு புலம்பாமல் நீ நீயாகவே இரு. நான் யாரையுமே நம்பலை, எனக்கு யாருமே எந்த ஒரு விஷயமும் செய்யலை, அந்த ஒரு நினைப்போடையே இருந்து புரிந்ததா? வாழ்க்கையில் ஏனென்றால் யாரும் யாருக்கும் உதவி செய்ய போவது அல்ல. எல்லோரும் இங்கு சுயநலமானவர்கள், சுயநலவாதிகள். எப்படி நல்லது செய்வார்கள்? சுயநலவாதிகள் எப்படி நல்லது செய்வார்கள்? செய்ய மாட்டார்கள். உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன்னிடமிருந்து வாங்கிக் கொள்வதற்கும் உன்னிடமிருந்து அனைத்து விஷயத்தையும் எடுத்துக்கொள்ளவும் தானே ஆசைப்படுகிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது எப்படி உன்னுடைய வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள்? மனதுக்குள் ஆயிரம் எண்ணங்கள் ஓடினாலும் நான் உனக்கு ஒரு விஷயத்தை மட்டுமே சொல்கிறேன், பயம் வேண்டாம். இந்த வாராகி சொல்வது உனக்கு பயம் வேண்டாம். அதுவும் என்னுடைய பிள்ளையாக இருந்து கொண்டு உன்னை சுற்றி இருக்கும் கண் திருஷ்டிக்கோ உன்னை சுற்றி இருக்கும் தீய எண்ணம் கொண்ட உறவுகளுக்கோ பயப்பட வேண்டாம். நீ நலமோடும் வளமோடும் எல்லா விதமான திருப்திகளோடும் வாழ்வதற்கு முயற்சிகளை செய். நீ எப்படி இருக்க வேண்டும் என்பதை நீதான் முயற்சி செய்து அதை பெற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர நான் ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் நன்மைகள் விளங்கும். உனக்கு தேவையான அனைத்து விதத்திலும் அற்புதமும் அதிசயமும் கிடைக்கும். இன்று கடினமான காலங்கள் அது இல்லை, இது கடினமான காலமே இல்லையே, இது அற்புதமான காலம்தானே என்றெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். புரிந்ததா? இந்த கடினமான காலங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் மாறும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ என்னென்னலாம் தேடி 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 இத்தனை நாட்கள் ஒவ்வொரு நாட்களும் தேடி தேடி என்னுடைய வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டது, என்னுடைய வாழ்க்கை அப்படி ஆகிவிட்டது என்று என்னென்ன விதத்திலும் உன்னுடைய வாழ்க்கையை நீ முன்னுக்கு கொண்டு வர வேண்டும் என்று நினைத்து உழைத்து ஒவ்வொரு விஷயத்தையும் செய்ய நீ ஆரம்பித்தாயோ அதில் அனைத்திலும் வெற்றிகள் மட்டுமே உண்டாகும். பல பேருக்கு நல்லது செய்த நான் இனி வரும் காலத்தில் உனக்கும் நல்லதே செய்வேன். உன்னுடைய வாழ்க்கையிலும் உனக்கு பிடித்தமான அனைத்து விதமான ஏற்பாடுகளையும் செய்வேன். என்னுடைய பிள்ளைகள் இன்றும் சரி என்றும் சரி கண்கலங்கவே கூடாது. அவரவர்களுக்கு தேவையான நல்ல நல்ல வளங்களும் நல்ல நல்ல எதிர்காலங்களும் கிடைத்தே தீர வேண்டும். அதற்காக நான் அவர்களுக்காக போராடி வாங்கி கொடுப்பேன். வாராகி ஆனவள் வெற்றியின் நாயகி ஆவாள். என்னை நம்பி ஒரு காரியத்தில் இறங்குகிறீர்கள், அந்த காரியத்தில் வெற்றிகள் மட்டும்தான். உதாரணத்திற்கு ஒரு நல்ல ஒரு வேலைக்கு, அதாவது ஒரு சுபத்துவமான ஒரு வேலைக்குள் நீங்கள் போகிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். வாராகி அம்மா, இந்த காரியம் வெற்றி அடைய வேண்டும், நான் போகும் காரியங்கள், நான் செல்லும் காரியங்கள் வெற்றியடைய வேண்டும் அம்மா என்று சொன்னால் போதும், அந்த காரியம் வெற்றி பெற்றுவிடும். இங்கு நிறைய பேருக்கு இது தெரியாமல் தான் என்னுடைய வாழ்க்கையில் வெற்றி இல்லையே, என்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே தோல்வியாக இருக்கிறதே என்று எதிர்மறையாக பேசுகிறார்கள். தெய்வத்தை நம்பி காலடி எடுத்து வைத்தவர்கள் வெற்றியை மட்டுமே அடைவார்கள். ஆனால் என்ன, ஆரம்பத்தில் சில தடைகள் இருந்தாலும் நம் தெய்வத்தை நம்பிவிட்டோம், தெய்வம் நம்மை காப்பாற்றும் என்று ஓடினால் மட்டுமே உங்களால் வெற்றி அடைய முடியும். நான் தெய்வத்தை நம்பினா தெய்வமும் எனக்கு ஒன்றுமே செய்யலை அப்படின்னு ஒரு நபர் சொல்கிறானா, அவன் இன்னும் நிறைய விஷயம் பார்க்கணும்னு அர்த்தம். தெய்வத்தை நம்பிட்டேன், தெய்வம் என்ன காப்பாத்திடும் அப்படின்னு நீ நினச்சிக்கோ, நல்லதுதான் நடக்கும். உன் வாழ்க்கையில் ஏகப்பட்ட கவலைகள் இருப்பினும் அனைத்து கவலைகளையும் நிச்சயமாகவே உன் வாழ்வில் இருந்து எடுத்து நலமோடும் வளமோடும் உன்னை திருப்திகரமாகவும் வாழ வைப்பது இந்த வாராகி கையில் உள்ளது. நீ சந்தோஷமாக இரு, கவலை இல்லாமல் இரு. உனக்கு தேடுவதை தருகிறேன், உன் வாழ்க்கையில் எதிர்பார்த்ததை தருகிறேன். எல்லாம் நல்லதே நடக்கும். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.